பாலக்கோடு அருகே கோவிலில் அம்மன் சிலை திருடிய வழக்கில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே பொரத்தூர் கிராமத்தில் காசி விஸ்வநாதர் கோவில் உள்ளது. இந்த கோவில் கர்ப்ப கிரகத்தில் சிவலிங்கத்துடன் கூடிய வாழைத்தாய் அம்மன் சிலை இருந்தது. கோவிலின் பூசாரியாக ஐம்பத்தி இரண்டு வயதான கணேசன் என்பவர் இருந்து வருகிறார். இவர் சன்னியாசி ஆவார். கடந்த ஒன்பதாம் தேதி காலை கோவிலில் பூஜை முடிந்து தியானத்தில் அமர்ந்துள்ளார். தியானம் முடிந்து கண் விழித்து பார்த்தபோது சிவலிங்கம் அருகே இருந்த நாற்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள பஞ்சலோகத்திலான வாழைத்தாய் அம்மன் சிலை காணாதது கண்டு அதிர்ச்சி அடைந்தவர் சிலை திருட்டு போனது குறித்து பாலக்கோடு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த பாலக்கோடு போலீசார் சிலையை திருடிய அங்காண்ட அள்ளி கிராமத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயதான விஸ்வா, எண்டப்பட்டியைச் சேர்ந்த இருபது வயதான நவீன் பிரபு, இருபத்தோரு வயதான சந்தோஷ், இரண்டு சிறுவர்கள் மற்றும் சிலையை விலைக்கு வாங்கிய பாலக்கோடு மைதீன் நகரைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயதான கிருஷ்ணம்மாள் உள்ளிட்ட ஆறு பேரை கைது செய்தனர்.